ஸ்பெயினில் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதையானது செலுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்பெயினில் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் திருமதி மு க ஸ்டாலின் அவர்களும் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயினில் அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களும் அந்த காட்சியில் இடம்பெற்றிருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது தினத்தை முன்னிட்டு ஸ்பெயினில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தியிருக்கிறார். தொடர்பான விவரங்கள் ஷெர்லி.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். இது மட்டுமின்றி திமுக சார்பாக மௌன ஊர்வலம் சென்று அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு முறை பயணமாக ஸ்பெயினில் இருப்பதன் காரணமாக ஸ்பெயினிலே பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இது தொடர்பான ஒரு பதிவை அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் தமிழ் தாயின் தலைமகனாக பிறந்து நமக்கெல்லாம் அண்ணனாக அறிவு மன்னனாக வழிகாட்டிய பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அண்ணா அவர்களின் நினைவு நாள் இன்று என்றும், இன்று அமைதி பேரணியாக சென்ற கழக உடன்பிறப்புகள் பேரறிஞர் அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு உழைத்து மாநில சுயாட்சியை வென்றெடுக்கும் மக்களுக்கான அரசு ஒன்றியத்தில் அமைய ஓய்வின்றி உழைக்க வேண்டும் என்று அவர் தனது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டதோடு எண்ணித்துமிக கருமம் என்றென்றும் அண்ணா என்றும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஸ்பெயினில் அவருக்கு உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநில சுய மாநில சுயாட்சியை வென்றெடுக்கும் மக்களுக்கான ஒரு அரசு ஒன்றியத்தில் அமைய வேண்டும் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.